நான் லைலத்துல் கத்ரை கனவு கண்டேன். ஒரு சஹாபி லைலத்துல் கத்ரை கனவு கண்டார். எப்ப கண்டார் என்றால் அது இருபத்தி ஏழில் இருப்பதாக கனவு கண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழில் இருப்பதாக கனவு கண்டேன் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரா ருயாக்கும் கத் தவாதஅத், உங்களுடைய கனவு லைலத்துல் கத்ருக்கு நேர்பட்டு விட்டது. புகாரி ரிவாயத். கத் தவாதஅத் ருயாக்கும், நீங்கள் கண்ட கனவு அது இருபத்தி ஏழுக்கு நேர்பட்டு விட்டது. எனவே ஃபல் தமிசு ஃபில் அவாஹிர் ஃபி சப்இல் அவாஹிர், ரமலானுடைய இருபத்தி ஏழில் தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். இப்படியான கூடுதலான ரிவாயத் இருபத்தி ஏழுல இருப்பதனால தான் இருபத்தி ஏழ நாங்க அமல் செய்றோம். நாங்க சின்ன காலம், எங்களை ஞாபகம் வைக்கிற இதே மதுர்போவே ஊர்ல நாங்க சின்ன காலத்துல இருபத்தி ஏழுக்கு சொல்ற உம்மா நாளைக்கு லைலத்துல் கத்ர், நாளைக்கு லைலத்துல் கத்ர்வாங்க. இல்ல ஏன் அந்த இருபத்தி ஏழு லைலத்துல் கத்ராகத்தான் பார்க்கிறேன். அல்லாஹ்வோட பெரிய கிருபை, காலம் போக போக எல்லா ஊர்கள்லையும் எல்லா மஸ்ஜிதுகள்லையும் எல்லா வாலிபர்கள் எல்லா மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள் எப்படியாவது அந்த லைலத்துல் கத்ர் அடையோடுன்றதுனால இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் அமல் செய்யறாங்க. ஒரு ஹதீஸ் இருக்குது, நபியோட நபியிடத்துல கேட்கப்படுகிறது, ஐயு துஆய் அஸ்மா, துஆக்களில் ஆக அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆ எப்பான்னு கேட்கப்படுது. துஆல ஆக அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆ நபி அவங்க சொன்னாங்க, ஜௌஃபுல் லைல், நடு நிசீன கேட்கக்கூடிய துஆவும் வதுபர ஸலவாத்தில் மக்தூபா, ஐங்கால தொழுகைக்கு பின்னால கேட்கக்கூடிய துஆவும். இந்த ஹதீஸ் மஸ்லம் அபு மஸ்லமத்துல் ஃபிஹ்ரியுடைய ஹதீஸ். அஞ்சு நேரம் தொழுகைக்கு பின்னால கேட்கக்கூடிய துஆ கபூல். இது நேரம் சொல்லப்பட்டே, அஞ்சு நேரத்துக்கு பின்னால துஆ கேட்டா கபூல் ஆகும். எப்படி கேட்டா கபூல் ஆகும்னு சொல்லல, நேரம் சொல்லப்பட்டது. அஞ்சு நேர தொழுகை பின்னால கேட்கக்கூடிய துஆ கபூல். கியாமுல் லைல் நடுநிசியில கேட்கப்படக்கூடிய துஆ கபூல். இங்க ஹதீஸ் வருகிறது, இஃப்தாருடைய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ கபூல். இப்ப அஞ்சு நேரம் நேரம் சொல்லப்பட்டிருக்குது, இஃப்தாருடைய நேரம் நேரம் சொல்லப்பட்டிருக்குது. இன்னும் ஒரு ஹதீஸ் வருகிறது, கூட்டாக கேட்டால் துஆ அங்கீகரிக்கப்படும். லா யஜ்தமிஉ மலஉன் ஃபயதுஉ பஅதுஹும், சிலர் துஆ கேட்க இன்னும் சிலர் ஆமீன் சொன்ன அந்த துஆ கபூலாகும் ஹதீஸ். சரி, இஃப்தாருடைய நேரத்தில் நபி அவங்க கூட்டு துஆ செஞ்சாங்களா?
இஃப்தாருடைய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டு துஆ செய்யல. சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட அம்ர் இப்னுல் ஆஸும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரெண்டு பேரும் தஆ அஹ்லஹு வ வலதஹு வ தஆ, இஃப்தாருடைய நேரத்தில் முழு குடும்பத்தையும் கூப்பிட்டு கூட்டு துஆ செஞ்சாங்க. சஹாபி விளங்கினாங்க, இஃப்தாருடைய நேரத்தில் துஆ செஞ்சா துஆ கபூல் ஆகும். வேறொரு ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்குது, எப்படி கேட்டால் கபூல் ஆகும், கூட்டாக கேட்டால் கபூல் ஆகும். ரெண்டு ஹதீஸையும் இணைச்சி இஃப்தாருடைய நேரத்தை கூட்டாக துஆ செஞ்சாங்க. வீட்டுல நல்ல ஒரு சந்தர்ப்பம், மஸ்ஜிதுகள்ல சந்தர்ப்பம் இல்லை, ஏண்டா திடீர்னு ஒரு இஃப்தார் நடக்கும். வீட்டுல எல்லாரும் இஃப்தாருடைய நேரத்துல எல்லா வேலைகளையும் முடிச்சு குடும்பமாக நின்று கூட்டாக துவா செய்யணும். பாப்பா ஒரு ஆலிமாய்க்க வேண்டிய தேவையில்லை, உம்மா ஒரு ஆலிமாய்க்க வேண்டிய தேவையில்லை. உம்மா துவா செய்யற, பாப்பா துவா செய்யற மனைவிக்கு குழந்தைக்கு கபூலாகாதா? யாருலா என் மனைவி, யாருலா என்ன புள்ள, பாப்பா துவா செய்யற. இந்த அமல எங்கட சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட ரெண்டு சஹாபாக்கள் அமல்படுத்தி காட்டினாங்க.